வணக்கம் நண்பர்களே. நாம முன்னூற்றி எழுபத்தி ஏழு முன்னூற்றி எழுபத்தி ஏழு குறள்கள் வந்து பார்த்துட்டோம். இப்போ முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது குறளுக்கு வந்திருக்கோம். முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது குறள்ல வந்து திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, துறப்பார் மண் துப்புரவு இல்லார் உறற்பால ஊட்டா கழியுமெனின். இது கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் சிக்கலான ஒரு குறள். இது வந்து துறப்பார் மண் அப்படின்னு வந்து இந்த இதுல வந்து முதல்ல இந்த வார்த்தையை வந்து ஒரு வள்ளுவர் போடுறதுனால துறப்பார் மண் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக கூட எடுத்துக்கிட்டாராம். துறந்து விடுவார்களோ, இல்லைன்னா ஒரு ஸ்டேட்மெண்டாக கூட எடுத்துக்கலாம். துறப்பார் மண், துறப்பார் மண், அவங்க துறந்து விடுவார்கள். ஆக இதுல என்னன்னா ஒரு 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 கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து இந்த குறள்ல இருக்கு. என்னன்னா, வறியவர்களோ அல்லது வந்து கொஞ்சம் வசதி இல்லாதவர்களோ, இல்லை ரொம்ப சாதாரண நிலைக்கு போனவங்களோ, இல்லை வந்து இந்த மாதிரி துறவரங்கள்லாம் மேற்கொண்டு அப்படியே தெரு தெருவா அலையிறவங்களோ, எப்படியோ ஒரு வகையில உள்ளவங்க இருக்காங்க. அந்த வறுமையில உள்ளவங்கெல்லாம் நம்ம கண் கொண்டு நம்ம வந்து பார்க்கோம். அப்போ இதெல்லாம் வந்து இந்த இவங்களை எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அவங்க வந்து இந்த வாழ்க்கையை வந்து அந்த வறுமையான வாழ்க்கை அல்லது ஒரு துறந்த வாழ்க்கை இப்படிலாம் வாழ்ந்து அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து என்ன நினைக்க தோணுது, இவங்க எப்படி வந்து இந்த மாதிரி இந்த வாழ்க்கைக்கு வந்தாங்க? துறப்பார் மண் துப்புரவு இல்லை. இவங்க வந்து ஒரு வறுமையில வந்து இருந்து எந்த இதையும் வந்து அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழியே இல்லாம இந்த நிலைக்கு இவங்க வந்து வந்திருக்காங்க. துறப்பார் மண் துப்புரவு இல்லார். அப்போ நம்ம வந்து என்ன கேட்கணும்னா, அப்போ ஒண்ணுமே வந்து அவங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாததுனால, அந்த அனுபவிக்கக்கூடிய எதுவுமே இல்லாததுனால இவங்க இப்படி ஆயிருக்காங்க. துறப்பார் மண் துப்புரவு இல்லார் உறற்பால ஊட்டா கழியும் எனின். இந்த உறற்பால ஊட்டா கழியும் எனின்னா உனக்கு வந்து உன்னுடைய அந்த ஊழ் பயனால வந்து என்னென்ன வர வேண்டுமோ அந்த உடற்பாலதெல்லாம் உனக்கு அதுகள் எல்லாம் வந்து உனக்கு ஒண்ணுமே செய்யாம உன்னை அப்படியே வந்து விட்டுட்டு நீ வந்து அந்த அதனுடைய பிடியில வந்து உன்னை வந்து சிக்க வைக்கல. உனக்கு அதையெல்லாம் வந்து அது கொடுக்கல. அந்த அந்த ஊடுனால வந்து உனக்கு வந்து வரக்கூடிய வறுமைங்கிறதே வந்து எதுவும் உனக்கு வரல. அப்போ அப்படி வந்து நீ இருந்ததுனால நீ வந்து என்னன்னா ஆஹ் துறப்பார் மண் இப்படி வந்து அந்த உலகத்துல இப்படி வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாம் வந்து எப்படியா ஆனவங்க, இவங்க வந்து இவ்வளவு இல்லாம இருந்து ஆஹ் எவ்வளவோ பேர் வந்து துறவரமா மிக ஏழ்மையா அப்படி இப்படின்லாம் சொல்லி இருக்காங்க. அப்போ இவங்க அவ்வளவு வரையும் என்ன என்ன கேட்டகிரியில அவங்கள சேர்த்துக்கிறது? இவங்க அப்படித்தான். இவங்க எல்லாம் நிறைய பேருக்கு அந்த உனக்கு வந்து இந்த ஊழ் வந்து உறற்பால ஊட்டா கழியுமெனின் அப்படி வந்து நிறைய பேருக்கு இந்த ஊழ் வந்து நிறைய வர ஒண்ணு டச் பண்ணாம போயிருக்கு. அதனாலதான் வந்து இவங்க எல்லாருமே வந்து அந்த நிறைய பேரு ஒண்ணுமே இல்லாதவங்க எல்லாம் அந்த எல்லாத்தையும் துறந்தவர்களை போல அவங்க வந்து வறுமையாக இருந்தாலும் சரிதான், அல்லது அந்த வறுமை இல்லாம ஒரு துவை துறவி போல வந்து அவங்க வாழ்ந்தாலும் சரிதான். இவங்க எதனால வந்து இப்படி வந்தாங்கன்னா, எதனால அது வந்து இந்த அந்த ஊழ் வந்து உனக்கு வந்து உனக்கு உரியதை உருள்பாத உனக்கு ஊட்டாமல் சென்று விட்டதால் தானோ இந்த மாதிரிலாம் வந்து இப்படி துறவு பண்றவங்க எல்லாம் இப்ப நிறைய இருக்காங்களோ. அவங்க வந்து அந்த வறுமையிலங்கிறத வந்து அந்த இதுல அவங்க வந்து போகாம ஒரு துறவுன்னு சொல்லி ஒரு கண்ணியமான ஒரு இதுல போய் இப்படி நிறைய பேர் இருக்காங்களோ. வாழ்க்கையில அந்த அந்த ஆச்சரியம் வந்து வள்ளுவருக்கு வந்து வரும். நிறைய பேர் இருக்கான், இவனுக்கு வந்து இதெல்லாம் வந்து அந்த ஊழ்னால வந்து இவனுக்கு கிடைக்கக்கூடியதுகள் எல்லாம் எப்பயோ தப்பிச்சுட்டான். தப்பிச்சதுனால வந்து அவன் வந்து ஆஹ் அதனால எப்படியோ வந்து ஒரு வாழ்க்கைய ஆஹ் ஒரு துறவியை போல வந்து அந்த துறவி வாழ்க்கையை மேற்கொள்வது மாதிரி அவன் வந்து வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கான். அப்போ இதெல்லாம் வந்து அவன் எப்படி போறான் அப்படின்னு ஆச்சுன்னா, இந்த மாதிரி வந்து இந்த ஊழ் வந்து அவனை வந்து உரு தெரியாமல் ஆக்கவில்லை, அவனை வந்து வறுமையில வந்து அவனை உரு தெரியாம ஆக்கலை. அப்படி நிறைய பேர் வந்து அப்படிலாம் அது பண்ணியிருக்கிறதுனாலதான் அவன் வந்து அந்த துறப்பார் மண் அப்படிலாம் அந்த துறவிகள் மாதிரி துறப்பார் மண் துப்புரவு இல்லார் உடற்பால ஊட்டா கடிமை அப்படிலாம் வந்து அந்த ஊழ் வந்து வந்து அவ வந்து சின்ன பின்னா மாத்தாக்குறதுனால எவ்வளோ பேரு அதுல வந்து அந்த எப்படியோ வந்து ஒரு வாழ்க்கைய ஒரு துறவிகள் போல வந்து, அதனாலதான் இவ்வளவு துறவிகள் மாதிரி இருக்காங்களோ அவரு வள்ளுவர் கேட்கிறார். ஒரு இவங்க அந்த மாதிரிதான் வந்து இதை வந்து துறவின்னு அந்த ஒரு நிலை வந்த அந்த வந்த நிலை வரல, அது வர்றதுக்கு முன்னால அப்படி வந்து ஒரு ஒரு துறவி மாதிரி ஆயிட்டாங்க. வேண்டாப்பா இந்த உலக வாழ்க்கையை. அவங்க அந்த ஊழ் வந்து வர்றதுக்கு முன்னால அவங்க வந்து துறவிகளா வந்து வெளியே வந்து அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு போறாங்க. அப்படிலாம் வந்து செய்யறதுனாலதான் இவங்க வந்து இவ்வளவு பேர் வந்து இந்த துறந்த வாழ்க்கையில அவங்க வந்து இருக்காங்க.
அது வந்து இவங்களை வந்து எப்படியோ வந்து இந்த ஊழ் வந்து இவங்களை பாதுகாத்திருக்கு. உறற்பால உனக்கு வந்து இந்த ஊழ்னால வரக்கூடிய அந்த ஒரு அதனுடைய விளைவுகள் உன்னை வந்து நெருங்கவில்லை. ஊட்டா கழிமை, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படித்தானே வந்து இளங்கோவடிகள் சொல்றாரு நம்ம சிலப்பதிகாரத்துல. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அப்ப அதே மாதிரி இங்கேயும் உறற்பால ஊட்டா கழியும். அப்ப என்னன்னா எப்படியோ அதுல வந்து தப்பிச்சு அது வந்து இவனை வந்து அடிக்கலை. ஏன்னா அதுக்கு முன்னால வந்துட்டு இவங்க அவ்வளவு பேரும் இந்த துறவரத்துக்குன்னு சொல்லி வந்து வெளியே வந்துட்டாங்க, தப்பிச்சுட்டாங்க. இது வந்து உலக வாழ்க்கையில வந்து ஒரு டைலமா. நிறைய பேரை நம்ம வந்து பார்க்கும் பொழுது இவன் எப்படி வந்து இந்த மாதிரி இந்த இதுகளுக்கெல்லாம் வந்தான்னா எப்படியோ அந்த ஊழ் வந்து இவனை வந்து வேற வேற ஒண்ணும் அவனு பண்ணலை. ஆஹ் அப்ப அப்படி இல்லாம வந்து இந்த துறவரத்துக்குள்ள வராம இருக்கக்கூடியவன், வறுமையில இருக்கக்கூடியவன் அவ்வளவு பேரும் அந்த ஊட்டப்பட்டவனாகத்தான் இருக்கான். அந்த உறற்பால ஊட்டி, இந்த உறற்பால ஊட்டா கழியும் என்கிறத இல்லாம உறற்பால ஊட்டப்பட்டவனாக இருந்தாலும் மற்ற வகையில வந்து அவன் வறுமையானவன். இப்ப இந்த உலகத்தினுடைய நிலையை வந்து அந்த வறுமை நிலையில வந்து மக்கள் வந்து வாழும் பொழுது இதற்கு காரணம் என்ன? ஒரு சிலரை வந்து இந்த ஊழ் வந்து அதை வருத்த எப்படியோ வருத்துகிறது. இன்னும் ஒரு சிலர் அவங்க வந்து அந்த உலகத்துல வந்து நாங்க துறவிகள் தப்பிச்சு அதுல வந்து அப்படியே போயிருக்காங்க. இது வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய டைலமா, ஒரு குழப்பம். என்னடா இது? இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். மக்கள் மத்தியில வந்து நீங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி நண்பர்களே, அடுத்த குறளை அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.